வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் துணை நின்று டாக்டர் அழக ராமானுஜம் ஐயா அருளிய வேதாத்திரிய சிந்தனை இறைநிலை விளக்கம். இறைவனை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஒரே ஒரு குறுக்கு வழி இருக்கிறது. சாதாரண மக்களும் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் சாப்பிடுகிறீர்கள், அந்த சாப்பாடு என்ன ஆகிறது? அது பொதுவாக ஜீரணமாகி போய்விட்டது என்றுதான் சொல்வார்கள். ஆனால் கூர்ந்து நோக்கினால் பல உண்மைகள் புலப்படும். அந்த உணவு இரைப்பையில் போன உடனே ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சுரக்கிறதினாலே ரசம் பிரிக்கப்பட்டு அந்த ரசத்தில் ஒரு பகுதி மட்டும் இரத்தமாகி, இரத்தத்தில் ஒரு பகுதி சதையாகி, சதையாக ஏற்பட்ட பிறகு அதில் எண்ணெய் தனியாக பிரிக்கப்பட்டு கொழுப்பாகி, அந்த கொழுப்பிலிருந்து சுண்ணாம்பு சத்து பிரிக்கப்பட்டு எலும்பாகி, அந்த எலும்பில் மஜ்ஜை பிரிக்கப்பட்டு மூளையாகி, மூளையிலிருந்து பிரிக்கப்பட்ட சுத்த சத்து தான் விந்துநாதமாக 7 தாதுக்களாக மாறுகிறது. எந்த ஒரு பொருளை சாப்பிட்டாலும், நீங்கள் இதுவரை சாப்பிட்ட பொருளானாலும் சரி, நீங்கள் இன்றைக்கு சாப்பிட்ட பொருளானாலும் சரி, இந்த வேலையெல்லாம் நடக்கிறதல்லவா? ஒரு வினாடி எடுத்துக்கொள்ளுங்கள். இத்தனை நூதன மாற்றங்களையும் யார் செய்தார்கள்? சாப்பிட்ட உடனே என்னென்ன சாப்பிட்டோம் என்று கூட சொல்ல தெரியாத நாமா இத்தனை வேலைகளையும் செய்தோம்? நண்பர்கள் யாராவது செய்கிறார்களா? அல்லது தாய் தந்தை யாராவது செய்கிறார்களா? இல்லை, யார் செய்கிறது? ஏதோ ஒரு இயற்கையான சக்தி. அதுதான் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அப்பாலும் இருக்கக்கூடிய சக்தி. உள்ளும் புறமுமாக இருந்து கொண்டு இவ்வளவு செயலையும் நடத்தி வருகிறது. அதை மத பெரியவர்கள் எல்லாம் தெய்வம் என்று சொல்லி வருகிறார்கள். விஞ்ஞானிகள் ஒருங்கிணைப்பு ஆற்றல் என்று சொல்கிறார்கள். மத பெரியவர்கள் தெய்வம் என்று குறிப்பிடுவதும், சித்தர்கள் அறிவென்றும், விஞ்ஞானிகள் ஒருங்கிணைப்பு பேராற்றல் என்று குறிப்பிடுவதும் ஒன்றுதான் என்று சொல்வதற்கு தெளிந்த தெளிவில் பிறந்த மாபெரும் மனோதிடம் வேண்டும். இந்த மகத்தான மனோதிடத்தை மகரிஷியிடம் நாம் காண்கிறோம். ஒன்றாக காண்பதே காட்சி என்று ஔவையார் விரும்பிய காட்சியே மகரிஷியின் காட்சி. என்னை யான் அறிய வேண்ட, என்னை யான் அறிய வேண்ட, இறைவாய் என் குருவாய் வந்தாய். சென்னியில் சிந்தை சென்னியில் சிந்தை வைத்து சீர்தவம் முறையாய் செய்தேன். உன்னையே என்னுள் காட்டி, உன்னையே என்னுள் காட்டி உள் நிறைந்தறிவாய் நின்றறிவாய். முன்னை சேர்வினை தூய்மைக்கே, முன்னை சேர்வினை தூய்மைக்கே முயன்று அறநெறி வாழ்கின்றேன். முயன்று அறநெறி வாழ்கின்றேன், வாழ்கின்றேன். வாழ்க வளமுடன்.